ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உடல் எடை ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க, அதை மாதிரி வயதானவர்கள், அவங்களும் ஈஸியாக செய்கிற மாதிரி உள்ள எக்ஸசைஸை அடிக்கடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்கிட்டே வருவோம். இன்றைக்கும் அதே மாதிரி நோ ஜம்பிங் கார்டியோ எக்ஸசைஸ், அதை கண்டினியூஸாக பண்ணும்போது நல்ல ஒரு கார்டியோவாகவும் உங்களை ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் பண்ணுறக்கும் ஹெல்ப் பண்ணுற உள்ள ஒரு செஷனாக இருக்க போது இன்றைக்கு உள்ளது. ஸோ எப்பவும் சொல்கிற ஜென்ரல் பாயிண்ட்ஸ், ஒரு ஜென்ரலாக உள்ள ஏதாவது ஒரு warm up like joint rotation இந்த மாதிரியெல்லாம் ஒரு வார்ம் அப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்கள். செஞ்சு முடிச்சோன்னே அதே மாதிரி ஒரு சில ஸ்ட்ரெச்சிங் பண்ணி முடிங்க. வார்ம் அப் எப்படி பண்ணணும், ஸ்ட்ரெச்சிங் எப்படி பண்ணணும், எல்லாத்துக்கும் நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது, அதை பார்த்து கூட நீங்கள் ரெஃபர் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வெயிட் லாஸ்க்குன்னா ஒன்லி எக்ஸசைஸ் மட்டுமே பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது, எக்ஸசைஸும் முக்கியம். அதே மாதிரி முக்கியமான விஷயம் நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது. அதனால் ப்ராப்பரான டயட்லேயும் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணிவிட்டு எக்ஸசைஸையும் பண்ணுங்கள். ஸோ எல்லா எக்ஸசைஸையும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரெப்ஸ் பண்ணுங்கள். நான் ஜஸ்ட்டு செஞ்சு காமிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட் எக்ஸசைஸ் உங்களோடது நல்ல காலை வைடாக வச்சுக்கலாம், கையை நல்லா லாக் பண்ணிவிட்டு ஃபுல் ஸ்ட்ரெச். ஸோ இப்படி வைக்கக்கூடாது, ஃபுல் ஸ்ட்ரெச். நல்லா உங்களோட சைடு மிட் செக்ஷன் எல்லாமே ஸ்ட்ரெச் பண்ணி வைங்க. ஆப்ஸ் டைட், ப்ரீத்திங் நார்மல். எல்லா எக்ஸசைஸ்லையும் மேலே போகிறீங்க, இங்கேருந்து அப்படியே down, go up down up down. Down பண்ணும்போது பாருங்கள், ரெண்டு முட்டுமே மடங்கி இருக்கு. கோ அப், இல்லை முட்டு ரொம்ப மடங்க முடியலன்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ முடியுதோ அது வரைக்கும் அப் டவுன் அப்படியே ரொட்டேட் பண்ணுறீங்க. இப்போ சைட் சேஞ்ச் பண்ணியும் செஞ்சு காமிக்கிறோம். அதே மாதிரி வித் நல்லா இப்போ இந்த சைடு அப், இங்கேருந்து down, go up down, mid section உங்களோட கை சைடில் ஃபுல் ஸ்ட்ரெச், தென் டவுன். இதுவே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கார்டியோவாகவும் இருக்கும். Go up down, abs tight, breathing normal. So இதாச்சு நம்மளோட ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். ரெண்டாவது எக்ஸசைஸ் நம்ம பண்ண போகிறது அகைன் அதுக்குமே சுமோ ஸ்குவாட் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல கேப் வச்சுக்கிறீங்க. கை ரெண்டையும் பஞ்ச் பண்ணுறோம், சுமோ ஸ்குவாட்டுக்கு போகிறோம், திரும்ப எந்திக்கிறோம். Up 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 up. So இந்த பஞ்சுமே ஜஸ்ட் இப்படி பண்ணுறக்கும் நீங்கள் நல்ல ஆம்லைன், செஸ்ட், பேக் எல்லா இன்வால்மெண்ட்டோட ஆப்ஸ் டைட் பண்ணி பண்ணுறக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்களே செஞ்சு பாருங்கள். Full upper body, full upper body involvement. So பேக்கில் இங்கே நல்லா இங்கே வரும்போது ஸ்ட்ரெச் ஆகணும். ஸோ அது மாதிரி பண்ணுங்கள், டுவெண்ட்டி ரெப்ஸ். மூணாவது எக்ஸசைஸ் லெக் ஃப்ரண்ட் ரைஸ் பண்ண போகிறோம். கை ரெண்டையும் அதுக்கு எப்படி வச்சுக்க போகிறோம், நல்லா ஓவர் ஹெட் மேலே தூக்கி வச்சுக்கோங்க. இங்கேருந்து காலை ரைஸ் பண்ணுறீங்க, ஆப்ஸ் டைட்டாக, கை ரெண்டையும் டவுன். நெக்ஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கால் முடியுதோ மேலே வரைக்கும் அண்ட் வயிறு நல்லா க்ரன்ச் ஆகிற வரைக்கும் அப் அப். அதுவும் அப்பர் பாடிக்கும் சேர்த்து நாலாவது எக்ஸசைஸ் நம்ம பார்க்க போகிறது, பட்டை பின்னாடி கொண்டு போகிறோம், முட்டில் ஒரு பெண்ட் வைக்கிறோம், ரிலாக்ஸாக அப்படி கீழே வரைக்கும் போகிறீங்க. எந்திரிச்சதுக்கப்புறமா ஒரு சைடு காலை சைட் ரைஸ், முடிஞ்ச அளவுக்கு கையை போய் டச் ஆகிற அளவுக்கு நல்ல leg raise, down raise. Down போகும்போது முட்டு மடங்கிட்டு டவுன் போகிறோம், பட்டை பின்னாடி புஷ் பண்ணுறீங்க, டவுன் சைடில் raise, down raise, down raise, down raise. அஞ்சாவது எக்ஸசைஸ் நம்ம பார்க்க போகிறது ஃபார்வர்ட் லஞ்சஸ் பண்ண போகிறோம். இதில் நம்ம ஃபுல்லாக ஜம்ப் பண்ண வேண்டாம் அப்படின்றனால சிம்பிளாக பவுன்ஸ் பண்ணுற மாதிரி எப்படி பண்ணுறீங்க, கொண்டு வந்து வைக்கிறீங்க முன்னாடி கால், ஒன் டூ, ரெண்டு தடவை பல்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே பவுன்ஸ் பேக் பாடி வரும்போது பாருங்கள், ஒன் டூ அப்படி back, one two back, abs tight, one two back. So இதை ஒரு தடவை ரைட் ஒரு தடவை லெஃப்ட் அப்படி வேணாலும் பிகினர்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா டென் கவுண்ட்ஸ் ரைட் சைடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ten times left side. So கால் முன்னாடி கொண்டு போனதுக்கப்புறம் ரெண்டு முட்டும் பல்ஸ், ஒன் டூ, ரெண்டு தடவை பல்ஸ் பண்ணுறீங்க, பவுன்ஸ் பேக், ஒன் டூ. அப்படி ஒரு குட்டி ஜம்ப், ஃபுல் பாடியும் தூக்கி வரல, பட் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். பண்ணதுக்கப்புறமா அப்படியே ஒரு பேக் பேக். ஆறாவது எக்ஸசைஸ் ஸ்கிப்பிங் பண்ண போகிறோம். என்னடா நோ ஜம்பிங் எக்ஸசைஸில் எப்படி ஸ்கிப்பிங் வரும்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்ம அப்படியே காலை தூக்கி ஜம்ப் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட் வித்தவுட் ரோப் என்ன பண்ணுறீங்க, ஃபுல் ஃபோக்கஸ் ஒரு சைடுக்கு லோடை கொண்டு வரீங்க, கொண்டு வந்துட்டு காலை நல்லா தூக்குறீங்க. ஜஸ்ட் ஹீல் மட்டும்தான் தூக்குறோம், ஜம்ப் பண்ணுறதுக்கு தூக்குற மாதிரி ஃபுல் காலையும் தூக்கல. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஹீலை மட்டும் மேலே தூக்குறீங்க, கீழே கையும் சும்மா இருக்கணும். ஸோ அதை ஸ்கிப் ரோப் பண்ணிட்டு பிடிச்சிட்டு இருந்தால் எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி ரொட்டேட், ஆப்ஸ் டைட், கால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபோல்ட், பேக் வரைக்கும் போட்டோம். இதுவே கொஞ்சம் முடிஞ்சால் ஃபாஸ்ட், ஆப்ஸ் டைட். ஸோ எனக்கு ஜம்ப் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி உள்ளதை ட்ரை பண்ணலாம். ஜஸ்ட் ஃபுல் பாடி ஒரு சைடு கொண்டு போகிறோம், ஒன்லி ஹீல்ஸ் மட்டும் தரையில் மேலே போயிட்டு கீழே வருது, அவ்வளோதான். ஃபுல்லாக காலை தூக்கிட்டு ஜம்ப் பண்ணல நம்ம. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் எக்ஸசைஸ் காலை என்ன பண்ண போகிறோம், பின்னாடி போய் டயகனலாக ஒரு டவுன், அப்புறம் அதே காலை அப்படி முன்னாடி கொண்டு வந்து elbow knee touch, back, elbow knee touch, back. முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு முட்டும் டவுன். சப்போஸ் முடியல, பிகினர் வயசானவங்க என்னால் ரொம்ப பண்ண முடியலன்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ போதும், எவ்வளோ முடியுமோ ஜஸ்ட் கொஞ்சம் டவுன், தென் எவ்வளோ முடியுதோ ரேஸ். அப்படியே ஒரு டென் கவுண்ட்ஸ் ரைட் பண்ணலாம். டென்னுக்கு பேக் டவுன், அதே கால் up, abs tight, breathing normal. Three, ஓகே, ஸோ லாஸ்ட்டாக நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ் அகைன் காலில் கேப் வச்சுக்கோங்க. சின்ன நீ பெண்ட் போதும். இதில் இங்கேருந்து என்ன பண்ணுறோம், தை ஷேக், தைஸை shake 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 your thighs, abs tight. நீங்களா ஒரு டென் கவுண்ட்ஸ் அப்படி பண்ணிட்டு முடியலன்னா ஜஸ்ட் ரிலாக்ஸ். காலை ஸ்ட்ரெச் பண்ணி நார்மலாக நின்றுக்கலாம். அகைன் ஒரு குட்டி bend, then thigh shake, relax. One more time. இப்படியே நீங்கள் இதை ஒரு டென் டு டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா shake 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 shake, abs tight, relax. So இது வரைக்கும் எட்டு எக்ஸசைஸ் பார்த்துட்டோம். முதல்ல சொன்ன மாதிரி டென் கவுண்ட்ஸ் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா நல்லாவே பண்ண முடியுதுன்னா டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் கூட பண்ணிக்கோங்க. அதுவே முடிஞ்சால் ரெண்டு செட் கூட பண்ணிடலாம். ஸோ ஜஸ்ட் பார்த்துட்டே போகிறனால மட்டும் உங்களோட வெயிட் குறையாது. ஒவ்வொரு எக்ஸசைஸ் பண்ணும்போதும் பாஸ் பண்ணிவிட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு அந்த கவுண்டிங்ஸ் கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மட்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் செட் ஆஃப் எக்ஸசைஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.